மீனா மீனா கதை போட்டு போய் சவுண்டு கேட்கும். Hi hello hello welcome welcome to my channel. வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். யாரோ லைவ்ல வந்திருக்கீங்க, யாருன்னு தெரியல. யார் லைவ்ல வந்திருக்கீங்கன்னு தெரிவிங்க. நம்ம வந்து நேற்று ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பற்றி பார்த்தோம்ல, அதனுடைய அடுத்த ப அடுத்த பகுதியை இப்போ அதுக்கு அடுத்த உள்ள பகுதியை நம்ம பார்ப்போம். அதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நேற்று நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு ஞாபகம் இருக்கா? ராம்பாலா வணக்கப்பா. ம் வணக்கம்ப்பா, வணக்கம் வணக்கம். நேற்று பார்த்தது நம்ம மனித தேகம் பெற்றதனுடைய லாபம், ஆன்ம லாபம் என்ன? ஆன்ம லாபம் என்னன்னா இயற்கை இன்பத்தை பெறுவது. இயற்கை இன்பத்தை எப்படி பெறுவதுன்னா இறை அருளால் பெறுவது. இறை அருள் பெறுவதற்கு கா இதாக இருக்கிறது ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யம்னா என்னன்னா எந்த உயிரையும் நம் உயிர் போல என்றது. அதெல்லாம் நம்ம நேற்று பார்த்தோம்லப்பா. இன்னைக்கு அடுத்தது அடுத்த பகுதியை இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது இப்போ உயிர்களுக்கு, அது மனித உயிராக இருந்தாலும் சரி, மற்ற உயிர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்காக இருந்தாலும் சரி, எனக்காக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, இப்போ பசி, தாகம், பயம், கோ இதெல்லாம் வருதுல்ல நமக்கு. நமக்கு பசிங்கிற உணர்வு வருது, தாகங்கிற உணர்வு வருது, அப்புறம் பயங்கிற உணர்வு வருது இல்லை. இதை இந்த இது போன்ற துன்பங்களை வந்து எது அனுபவிக்குது? நம்முடைய மனம் அனுபவிக்குதா, இல்லை நம்முடைய உடல் அனுபவிக்குதா, இல்லை நம்முடைய ஆன்மா அனுபவிக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு ஐயா. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பார்த்து கேட்குறாரு. இவ்வளோ தூரம் அனுபவிக்கிற நமக்கு திடீர்னு ஒரு பயம் வருது, காலில் ஒரு வலி ஏற்படுது, ஆ ஐயோ வலிக்குதே, கால் வலிக்குதேன்னு சொல்கிறோம். அந்த வலியை உணர்வது நம்முடைய உடலா, மனமா, இல்லை எது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொல்கிறாரு, நம்முடைய நமக்குள்ளார இருக்கக்கூடிய ஆன்மா தான் அதை அனுபவிக்குதான். நாம தான் நினச்சிட்டு இருக்கோம் நம்ம மனசு, என் மனசு ரொம்ப கஷ்டப்படுதுன்னு. நம்ம மனசு கஷ்டப்படல, அதெல்லாம் வெளி புறமா, அதெல்லாம் நம்முடைய ஆன்மா தான் அதை வந்து அனுபவிக்குதான். அதாவது இந்த உடல் வந்து நம்ம குடியிருக்கிற ஒரு வீடு, நம்ம வீடு தான் மனம், உடல்லாம் நம்ம வீடு. இப்போ நம்ம நம்ம வீட்டில் நம்ம குடியிருக்கிறோம், நம்ம வீட்டில் நாம் இருக்கிறோம். இப்போ அப்போ அந்த அந்த வீட்டுக்குள்ளார உறுப்பினர்களாக இருக்கிறோம். அந்த உறுப்பினர்களுக்கு ஒரு துன்பம் வருது அப்படின்னா அந்த துன்பத்தை அந்த வீட்டுக்குள்ளார இருக்கிற உறுப்பினர்கள் வந்து அனுபவிப்பாங்களா, இல்லை அந்த வீடு அனுபவிக்குமா? அப்படி திங்க் பண்ணி பார்க்கணும். அதுக்கு வள்ளலார் சொல்கிறாரு, அவர் அவரே கேள்வி கேட்டு பதில் சொல்கிறாரு. ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்குள்ளார உறுப்பினர்கள் இருக்காங்க. ஐயோ அந்த வீடே துன்பத்தில் ஆழ்ந்து போய் கிடக்கு அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற செங்கல் சிமெண்ட்டு அதெல்லாம் உயிரற்ற ஜடப்பொருள், அதான் துன்பத்தில் இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய மக்கள் வந்து துன்பத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால நமக்கு என்ன துன்பங்கள் ஏற்பட்டாலும், என்ன இன்பங்கள் ஏற்பட்டாலும், எது நிகழ்ந்தாலும், வலி இருந்தாலும் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடியது நம்ம உடலில் குடியிருக்க இருக்கக்கூடிய இந்த ஆன்மா, இந்த உயிர் தாங்கிறாரு. இந்த உடல் நாம் ஐயோ என்னுடைய மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சொல்கிறோம்ல. குட் மார்னிங் குட் மார்னிங் வாங்கப்பா, வணக்கம் வணக்கம் ரமேஷ் பாலகிருஷ்ணன், வாங்க வாங்க, welcome welcome to my channel, வாங்க. நம்ம ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், தொடர்ந்து அது அது குறித்து தான் பேசிகிட்டு இருக்கோம்ப்பா. தொடர்ந்து உங்களது மேலான ஆதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை வந்து யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுமாறும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தது, சரி எனக்கு நீங்கள் சொல்கிறது ஒன்றும் புரியல, எனக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கம் வேணும், எனக்கு இன்னொரு விளக்கம் வேணும் அப்படின்னு நீங்கள் கேக் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு விளக்கம். நமக்கு துன்பம் ஏற்படும் பொழுது நல்லா கவனிக்கணும். நமக்கு துன்பம் ஏற்படும் பொழுது கண்களில் நீர் வழிகிறது. இன்பம் ஏற்படும் பொழுது கண்களில் மலர்ச்சி ஏற்படுகிறது. இது நம்முள் உள்ள ஆன்மா அனுபவிப்பதில் பிரதிபலிப்பாகும். கண்ணாடியில் நாம் உருவம் தெரிவது போல கண்களில் நீர் வழியும். இது புரியுதுங்களா? இப்போ வந்து ஒரு கண்ணாடி இருக்கு, அந்த கண்ணாடி முன்னால் போய் நிற்கிறோம். இங்கே நிற்கிற நாம தான் உண்மை. அந்த கண்ணாடியில் நம்ம உருவம் தெரியுதானா அது உண்மை இல்லை. அது வந்து ஆ நம்முடைய உருவத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பு தான் அது. நம்ம உருவத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பு, உண்மை இல்லை அது. ஸோ அப்போ வந்து நம்ம எந்த துன்பம் வந்தாலும் அதை வந்து நம்ம உடம்பு வந்து பிரதிபலிக்குது. ஐயோ வலிக்குது, இங்கே வலிக்குது அப்படின்னு சொல்கிறோம். நம்ம ஆன்மா அனுபவிக்கிற ஒரு விஷயத்த பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பொருள் தான் நம்முடைய உடம்பும் மனமும் அப்படின்னு யார் சொல்கிறா? நான் சொல்லலை, இவ்வளோத்தையும் வள்ளல் பெருமான் சொல்லிட்டு இருக்கார். அடுத்தது, உங்களுக்கெல்லாம் இந்த ஒரு சந்தேகம் வந்திருக்குதா? முற்பிறவி உண்டு, பிற்பு அடுத்த பிறவி உண்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? எனக்கு அதுக்கு ஃபஸ்ட்டு விளக்கம் வேணும். அதான் போன ஜென்மத்தில் நான் அந்த பாவம் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதை பற்றி வள்ளலார் என்ன சொல்கிறாரு? முன் ஜெம் முன் ஜென்மம் உண்டா, பின்னான ஜென்மம் அடுத்த ஜென்மங்கள் இருக்குதா, மறுபிறவின்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு நமக்குள்ளார ஒரு கேள்வி இருக்கும். வள்ளல் பெருமான் சொல்கிறாரு, அதாவது நிச்சயமாக முற்பிறவி அடுத்த பிறவிலாம் இருக்குதான். எப்படின்னா, நாம வந்து இன்னைக்கு ஒரு சட்டையை போட்டுக்கிறோம், ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறோம். அப்புறம் என்ன செய்யறோம், அடுத்து அந்த ட்ரெஸ் அழுக்கானதுக்கு பிறகு அதை எடுத்து போட்டுட்டு வேற ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிறோம். இல்லையா ஒரு வாடகை வீட்டில் போய் குடியிருக்கோம். நம்ம கரெக்டாக வாடகை கொடுத்துட்டு குடி கூலி கொடுத்துட்டு இருக்கிற வரைக்கும் அந்த வீட்டில் இருக்கலாம். திடீர்னு நம்மளால் வாடகை கொடுக்க முடியல, அந்த வீட்டில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த வீட்டு சொந்தக்காரர் என்ன பண்ணுவார், சரி நீங்கள் வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்னு நம்மளுக்கு சொல்லிடுவார். உடனே நம்ம என்ன செய்வோம், அடுத்த வீடை பா பார்த்துட்டு போவோம். அதே போல தான் நம்ம உடம்புக்குள்ளார குடியிருக்கிற இந்த ஆன்மாவானது முற்பிறவி இருக்குது, அடுத்த பிறவிலாம் எடுக்குது. நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப பிறவிகள் கிடைக்குது. போன ஜென்மத்தில் நாம் நல்ல புண்ணியம் பண்ணாதான் இந்த ஜென்மத்தில் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம். இந்த சந்தோஷம் இந்த சந்தோஷத்தை இன்னும் நீடித்து அடுத்த பிறவியில் சந்தோஷமாக இருக்கணும்னா இப்பயும் நம்ம செஞ்சிட்டு இருக்கணும். ஆனால் இதுக்கெல்லாம் முடிந்த முடிவாக ஒன்று லாஸ்ட்டாக ஒன்று சொல்கிறாரு, அது பேர் தான் மரணமிலா பெருவாழ்வு, சாகாதவனே சன்மார்க்கின்னு சொல்கிறாரு. அது ஒரு விஷயம் இருக்குது, நான் அதையும் சொல்கிறேன், அப்படியே கேளுங்க. இருங்க, நான் மாற்றிக்கிட்டு அப்படியே ப படிக்கிறேன், கொஞ்சம் இது பண்ண முடியல, அப்படியே பாருங்க. அதாவது பாருங்க, முன் தேகத்தில் செய்த பாவ கர்மங்கள் இந்த தேகத்திலும் தொடரும் என்பது எப்படி? சரி, போன பிறவியில வந்து நம்ம பாவம் செஞ்சோம்னு சொல்றோம், அந்த ஜென்ம அந்த துன்பத்தை அதனாலதான் நம்ம இப்ப துன்பம் அடைகிறோம்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு வீட்டுல வந்து வாடகை கொடுத்துட்டு குடியிருக்கிறீங்க ஒரு வீட்டுல. சரி, அந்த அப்ப அந்த இடத்துல வந்து ஏதோ ப்ராப்ளம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டு சொந்தக்காரர் உங்களை காலி பண்ணிட்டு போக சொல்லிடுவாரு. உடனே நீங்க வேற வீட்டுக்கு போயிடுவீங்க. இப்போ நீங்க பழைய வீட்டில் இருக்கும்போது உங்க ஃப்ரெண்டு வந்து உங்களை பார்க்க வராரு. அதே ஃப்ரெண்டு நீங்க வேற ஒரு வீட்டை மாத்திட்டு போனா அங்கேயும் தான் உங்களை பார்க்க வருவாரு. இல்ல இல்ல நீ வீட்டை மாத்திட்டு போயிட்ட அதனால நான் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டாரு. அந்த வீட்டில் இருக்கும்போது அவர் தான் உங்களுக்கு ஃப்ரெண்டு, இந்த வீட்டில் இருக்கும்போது அவர் தான் உங்களுக்கு ஃப்ரெண்டு. அப்ப என்ன செய்வார் அவரு, இந்த வீடை மாத்திட்டு போனாலும் வருவார். அதே மாதிரி தான் முன் ஜென்மத்துல நம்ம செஞ்ச செய்த பாவம் புண்ணியம் எல்லாமே இந்த ஜென்மத்திலையும் தொடரும். இதனால க கன்ஃபார்மா முன் ஜென்மம் பின் ஜென்மம்னு இருக்குது, முற்பிறவி பிற்பிறவின்னு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது. ஓகேங்களா? அடுத்தது, முன் தேகத்தில் பாவங்கள் செய்த ஆன்மாக்கள் இந்த தேகத்தில் துன்பத்தை அனுபவிக்கின்றன எனில் அத்துன்பத்தை நாம் நீக்க உதவுவது சரியா? இப்போ ஒருத்தர் பசியா, இதை மட்டும் இதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். ஒருத்தர் வந்து இப்ப பசியால வாடிக்கிட்டு இருக்காரு.
அவர் ஏன் அந்த பசியால வாடுறாரு அப்படின்னா முன் ஜென்மத்தில் அவர் செஞ்ச பாவம். சரி, முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தை தானே அவர் அனுபவிக்கிறாரு, அப்புறம் ஏன் நம்ம போய் அவங்க அவருக்கு சோறு போட்டு அவருடைய பசியை தவிர்த்து நாம ஜீவகாருண்யத்தை செய்யணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். எப்படி வந்து ஒரு ரா ஒரு அரசன் வந்து ஒரு ஒரு கைதிக்கு ஒரு தண்டனை கொடுத்துட்டா அதுக்குன்னு சாப்பாடு கொடுக்காம இருப்பாரா? யாரையோ ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுப்பாரு, யா வேற யாராவது சாப்பாடு கொடுத்தாலும் அதெல்லாம் நீ கொடுக்க கூடாதுன்னு சொல்ல மாட்டாரு. சரி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாரு. அதனால அதே போலதான் அவர்கள் தண்டனைப்பட்ட ஜீவர்கள் தான் இருந்தாலும் அவர்களுக்கு பசி ஆற்று வைக்கின்ற பொழுது நான் ஆற்று வைக்கின்ற நம்ம வந்து இறைவன் பார்ப்பாரு, அவருடைய அருள் வந்து நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு இதோட முடிச்சுக்குவோம். இதுக்கு பிறகு இகலோக ஒழுக்கம் பரலோக இகலோக ஒழுக்கம் பர இகபர ஒழுக்கம் ரெண்டும் விளங்குவது ஜீவகாருண்யத்துல. இதுக்கு அடுத்தது ஜீவகாருண்யம். இந்த பிறவியில நம்ம இப்ப ஜீவகாருண்யமா நடந்துக்கல, ரொம்ப முரட்டா நடந்துக்கிறோம், ரொம்ப கடுமையா நடந்துக்கிறோம் அப்படின்னா அடுத்த பிறவியில நம்முடைய தேகம் எப்படி இருக்குங்கிறத வள்ளல் பெருமான் சொல்றாரு. இப்போ வந்து நம்ம ஜீவகாருண்யம் இல்லாம கடின சித்திரங்களாக ரொம்ப மோசமானவங்களா இப்ப நடந்துக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த எப்படிப்பட்ட பிறவி அடுத்தது நமக்கு கிடைக்குங்கிறத வள்ளல் பெருமான் சொல்றாரு. அதை வந்து நம்ம நாளைக்கு லைவ்ல பார்ப்போம். இப்போதைக்கு இதோட நம்ம முடிச்சுக்குவோம். இது இதுல வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கொஞ்சம் கேளுங்க, நான் சொல்லிட்டு இந்த லைவை முடிச்சுக்கிறேன். ஆமாம், லைவ்ல இருக்கீங்களாப்பா? ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா நம்ம அடுத்த லைவ்ல பார்க்கலாம். கருணை இல்லாமல் நடந்து கொண்டால் என்ற மிருகமாக வாழ்வோமா? ஆமாப்பா, ஒவ்வொன்றுக்கும் ஒன்று சொல்றாரு. நரகவாசிகள், ஆரண்யவாசிகள், மரம், செடி கொடி, நாய், பூனை, க ஆடு மாடு இப்படிதான் பிறப்போம்னு சொல்றாருப்பா வள்ளல் பெருமான். அப்படிதான் சொல்றாரு. மாத்தி அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ போன இப்போ வந்து பூனை நாய் ஆடெல்லாம் பார்க்கறதுல அது போன ஜென்மத்துல ஜீவகாருண்யம் இல்லாம கடின சித்தரா நடந்துக்கிட்டவங்க தான் அந்த பிறவி. நாம வந்து போன பிறவியில ஜீவகாருண்யத்தோட இருந்திருக்கிறோம். அதனாலதான் நமக்கு மனுஷ பிறவி கிடைச்சிருக்கு. நம்ம நல்லா புண்ணியம் பண்ணியிருக்கோம், அதனாலதான் இந்த மனுஷ பிறவி கிடைச்சிருக்கு. இப்போ இந்த அப்படி கடவுள் பரிசு கொடுத்துருக்காரு. இப்போ என்ன செய்யணும், இதை நம்ம தக்க வச்சுக்கணும். இப்போ ப்ரைஸ் கொடுத்ததை வந்து நம்ம இழந்துடக்கூடாது. நல்லா நம்ம புண்ணியம் பண்ணதால இந்த தேகம் கிடைச்சிருக்கு. இதுக்கடுத்து மேலும் நம்ம எப்படி முன்னேறணுங்கிறத அதை நோக்கி நம்ம போகணும்பா. அதான் ஓகேவாப்பா?
நீங்கள் லைவில் வந்ததுக்கு மிக்க நன்றிப்பா. நான் இதை ப்ராசஸிங் பண்ணுறேன். நம்ம வந்து அடுத்த லைவில் பார்ப்போம்ப்பா. அடுத்து நான் எப்போ லைவ் போடுவேன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். எனக்கு டைம் இருந்தால் நான் கரெக்டாக போடுறேன்ப்பா. நீங்கள் தயவு செய்து பாருங்கள். ஓகேவா? நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இருந்தாலும் கஷ்டத்தை கொடுக்கிறார்கள், அது என்ன, அதுக்கு என்ன பண்ணுறீங்க? அதாவது அந்த கஷ்டத்தை வந்து அவர் ஏன் நமக்கு கொடுக்குறாருன்னா, அது அதுக்குமே போன பிரிவில் ஏதோ நம்ம செஞ்ச ஒரு விஷயமா இருக்கலாம், அதுதான் அது காரணம். அந்த சரி போன பிறகு நான் செஞ்சிட்டேன்ப்பா, தெரியாமல் செஞ்சிட்டேன், எனக்கு அது மேலே நம்பிக்கை இல்லை, இப்போ இந்த கஷ்டம் வந்திருக்கேன், இந்த கஷ்டத்தை நீக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு அதுக்கும் பதில் சொல்கிறாரு. ஜீவகாருண்யம் தான் அதுக்கு வழி. நீங்கள் கஷ்டத்தை நீ நீக்கணும்னா இப்போ உங்கள் காலில் அடிபட்டு போச்சு, ஏதோ ஒரு தவறுதல், ஒரு தவறுதால கால் அடிபட்டு போச்சு, அப்போ அதுக்கு உரிய மருந்தை நீங்கள் போட்டால் அந்த கா அந்த காயம் போயிடும். அதே போல் இப்போ நீங்கள் கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்கன்னா போன பிரிவில் ஏதோ ஒரு ஜீவகாருண்யத்துக்கு முரணாக செய்த ஒரு விஷயமா இருக்கும். அதனால இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்ல, இப்போ நமக்கு என்ன வழின்னு கடவுள் சொல்லிட்டாரு, இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டாரு, நீ ஜீவகாருண்யம் பண்ணினா அதுக்கு அது போயிடும்னு. அந்த கர்ம வினைகள் போகணும்னா, ஊழ்வினையால் வந்த அந்த கர்ம வினைகள் போகணும், அந்த கஷ்டம் போகணும்னா ஜீவகாருண்யம் பண்ணணும், அவ்வளோதான்ப்பா. ஜீவகாருண்யம் பண்ணால் அந்த கஷ்டம் போயிடும். அப்படியே கஷ்டமாக இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டமாக தெரியாது, அப்படியே வெயில் பட்ட பனித்துளி போல் உடனே மறைஞ்சிடும். அதனால ஜீவகாருண்யம் ஜீவகாருண்யம் ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யம்னா பசி தவித்தல், உயிர் கொல்லாமை, அதுதான் மெயின். அடுத்தது தாகத்தால் வரக்கூடிய துன்பம், பிணியால் வரக்கூடிய துன்பம், துன்பப்படுறாங்களோ அவங்களுக்கு உதவி செய்வது, அதெல்லாம் கூட ரெண்டாம் பட்சம்தான். பசியால் வருந்துவதற்கும் கொலையால் வருந்துவதற்கும் உதவி செய்யணும், அவ்வளோதான்ப்பா. ஓகேவாப்பா? வேற ஏதாவது கேள்வி இருக்காப்பா? அந்த கஷ்டத்தை கொடுப்பதுக்கு காரணம் அதான், அந்த கஷ்டத்துலேருந்து நீங்கள் விடுபடணும். என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, அதுலேருந்து விடுபடுவதற்கு இந்த ஜீவகாருண்யம் செய்யணும், அவ்வளோதான். அதான்ப்பா ஒரே வழி. இறைவன்கிட்ட போய் நின்று நீங்கள் வேண்டதை விட, இறைவா எனக்கு இந்த துன்பம் வந்துச்சே, இதுலேருந்து என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறதை விட, நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் ஜீவகாருண்யத்தை அடிப்படையாக போயிட்டு அடிப்படை என்னப்பா சொல்கிறேன்? இல்லையக்கா, என்ன சொல்கிறேன்னு புரியலப்பா. இல்லை, நம்ம வந்து ஜீவகாருண்யத்துக்கு உட்பட்ட ஒரு செயலாக அது இருக்கணும், அவ்வளோதான். அது செஞ்சால் அது சரியாக போயிடும், அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட்டுடலாம். நாமெல்லாம் என்ன இல்லையக்கான்னு சொல்லி எதுக்கு சொன்னீங்கன்னு தெரியலப்பா. ஆ சரி, ம் வேறு ஓ சரி சரி சரிப்பா சரிப்பா, ஓகேப்பா ஓகேப்பா. நாம் வந்துட்டு அடுத்த லைவ்ல
போதுமா போதும்
அடுத்த லைவ்ல நம்ம பார்ப்போம்ப்பா. ஓகேப்பா, ஓகே பைப்பா. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
லைவ் டெலீட் பண்ணிருமா ப்ராசஸிங் பண்ணாதம்மா.
ஆ
லைவ் டெலீட் பண்ணிடுறேன்.
ஐயோ அப்பதான்.